Hey guys, this is Jakir and welcome back to Trade Insider and it's your free trading school. நம்ம வீக்லி அனாலிசிஸ் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில கான்செப்ட்ஸை பற்றி பேச போகிறோம். அது என்னென்னா support and resistance. ஒரு நார்மல் support and resistance எல்லாருக்குமே வரைய தெரியும். அண்ட் அந்த support and resistance எப்படி இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக ஆக்குறது அண்ட் support and resistance எப்படி இன்னும் கரெக்டாக வரைகிறது அண்ட் அதுக்கு ஏதாவது டூல் இருக்கா அப்படின்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இந்த support and resistance and நம்ம பார்க்க போகிற இன்னும் சில விஷயம் எல்லாமே இந்த வீக்கில் இந்த நம்மளுடைய ட்ரேட்ஸுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அண்ட் ரிமெம்பர் கைஸ், கம்மிங் வீக்கில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அண்ட் உங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இதை கொஞ்சம் பேஸ் பண்ணி ட்ரேட்ஸ் எடுக்கிறீங்கன்றப்போ உங்களுக்கு ப்ராபபிலிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். So watch till the end. Support and resistance வரைகிறதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டூல் இருக்குது. நம்ம எல்லாரும் இன்னும் யூஸ் பண்ணுவோம், ட்ரெண்ட் லைன்ஸ் அண்ட் ஃபிபோனாஷி என்னென்னமோ இருக்குது. பட் support and resistance வரைகிறதுக்கு நமக்கு ஒரு இண்டிகேட்டரே இருக்குது. அது என்னென்னா ஆர்எஸ்ஐ, ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ். டெக்னிக்கல்ஸில் வர first indicator relative strength index. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய சார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு just you can even add this to your favourite. Okay, first of all ஆர்எஸ்ஐனா என்னன்றதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆர்எஸ்ஐ வந்துட்டு ப்ரைஸ் மூமெண்ட்டை பேஸ் பண்ணி ப்ரைஸ் எந்த எந்த டேரக்ஷனுக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறது தான் ஆர்எஸ்ஐ டூல். ஆர்எஸ்ஐ நமக்கு ப்ரைஸ் ரிவர்சலை காட்டாது, ஆனால் ப்ரைஸ் எந்த நேரத்தில் எங்கே இருக்குது அண்ட் ப்ரைஸோட பிஹேவியர் ஆர்எஸ்ஐயில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அண்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆர்எஸ்ஐ ஆர்எஸ்ஐ வந்து நமக்கு இந்த ஒரு ஷேடோலேயே இருக்கா, இந்த ஷேடோ வந்துட்டு it's normal area. But ஷேடோவை விட்டு எப்போ வெளியில் போகுதோ, மேலே போச்சுன்றப்போ it's called overbought. That means price கீழே இருந்து மேலே போயிருக்கும் அண்ட் நிறைய பை ஆனதுனால ப்ரைஸ் வந்து அதிகமாக மேலே போயிருக்கும். ஸோ இந்த செவன்ட்டிக்கு மேலே போயிருச்சுனாலே price is called overbought area. And at the same time இந்த தேர்ட்டிக்கு கீழே வருதுன்றப்போ oversold area. Oversold area இந்த சென்ஸ் அதிகமாக செல் பண்ணியிருப்பாங்க, அதனால் ப்ரைஸ் வந்து ஃபாஸ்ட்டாக கீழே வந்திருக்கும். So it's called oversold area. Previous சார்ட்டில் நம்ம எல்லா இடத்துலையும் போய் பார்த்தோம்னா நமக்கு கிளியராக தெரியும் ஓவர் பாட் ஏரியா எங்கே இருக்குது, ஓவர் சோல்டு ஏரியா எங்கே இருக்குது நமக்கு நல்லா தெரியும். அண்ட் இதை நம்ம சார்ட்டில் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா கூட நமக்கு ஒரு பெரிய அக்யூரேசி கிடைக்கும். எப்போல்லாம் ஓவர் பாட்டில் போச்சோ அங்கேருந்து நமக்கு மார்க்கெட் வந்து பெருசாக ரிவர்சல் கொடுத்துருக்கோம். அண்ட் எங்கெல்லாம் வந்துட்டு ஓவர் சோல்டு ஏரியாவுக்கு போச்சோ அங்கேருந்து வந்து மார்க்கெட் அங்கேருந்து மார்க்கெட் வந்து அகைன் ரைஸ் ஆகிருக்கும். ஸோ இது வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக எப்போவுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்போது இதை நம்ம எப்படி ட்ரேட்ஸுக்கு யூஸ் பண்ணுறது? நமக்கு தான் ஆர்எஸ்ஐ எப்போவுமே ப்ரைஸ் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தானே வந்து ஆர்எஸ்ஐ கம்ப்ளீட்டே ஆகுது. ஸோ நம்ம ப்ரைஸ் நம்ம எப்படி இதை பேஸ் பண்ணி ட்ரேட்ஸ் எடுக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சி கைஸ், ஆர்எஸ்ஐ நமக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ட் ஆர்எஸ்ஐயில் வந்துட்டு support and resistance நான் வரைகிறதுக்கு எப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நம்ம ஒரு டே டைம் ஃப்ரேமில் வரைகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஸ்விங் ட்ரேட்ஸ் எடுக்கிறதுக்கோ இல்லைனா ஒரு பெரிய பொசிஷனல் ட்ரேட்ஸில் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கோ நமக்கு வந்து ஒரு டே டைம் ஃப்ரேம்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நம்ம இன்ட்ராடேயில் ட்ரேட் எடுக்க போகிறதுக்கோ இல்லைனா வந்துட்டு ஒரு கம்மிங் வீக்கில் இந்த என்டையர் வீக்கில் பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட்ஸ் எடுக்க போகிறதுக்கு ஒரு டே டைம் ஃப்ரேமோட சார்ட் நமக்கு பெருசாக தேவையில்லை. ஜஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கோங்க மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தாலே போதும். பட் நம்ம மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகிறதுக்கு நமக்கு டே டைம் ஃப்ரேம் தேவை கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு one hour even thirty minutes or fifteen minutes கூட நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சி இப்போ நான் ஒன் ஹவரில் பார்த்துட்ருக்கேன். ஒன் ஹவரில் நம்ம எப்படி support and resistance வரைகிறதுன்னு நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். சி ஆர்எஸ்ஐயில் நான் எப்படி ஃபர்ஸ்ட் support and resistance வரைகிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன் over bought and over sold area எங்கெங்கே இருக்குன்ட்டு. செவன்ட்டிக்கு மேலே போயிடுச்சுனாலே ஓவர் பாட் ஏரியா. ஸோ இப்போ நம்ம அதை என்ன கன்சிடர் பண்ணலான்னா ரெசிஸ்டன்ஸாக கன்சிடர் பண்ணலாம். இது resistance அண்ட் இது resistance அண்ட் சி எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் மேலே ப்ரைஸ் போயிருக்கு அது எல்லாமே resistance. இந்த மாதிரி எல்லா இடத்தையுமே மார்க் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து ரெசிஸ்டன்ஸ்க்கான ஏரியா. ஓகே, அண்ட் support ஏரியாலாம் எங்கெங்கே இருக்குது இங்கே பாருங்கள். இது எல்லாமே support, இது எல்லாமே சப்போர்ட்ஸில் இருக்குது இல்லையா? ஸோ சப்போர்ட்ஸும் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கலாம். Support, support, support and supports, இது எல்லாமே support ஏரியா. ஓகே, இப்போது நம்ம இதை வந்துட்டு சார்ட்டில் இம்ப்ளை பண்ணி பார்ப்போமா? இந்த இடத்துல வந்து ஒரு ஓவர் சோல்ட் ஏரியா ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஒரு support mark பண்ணியிருக்கோம். டேரெக்டாக அப்படியே மேலே போங்க, சார்ட்டில் இந்த ஏரியாவை மார்க் பண்ணுங்கள். This is our first support support and இந்த இந்த க்ராஸர் பாருங்கள், இந்த இடத்த நான் கனெக்ட் பண்ணுறேன். அப்படியே மேலே இந்த இடத்துல ஜஸ்ட் இங்கே வந்துட்டு support வந்து ஆக்ட் ஆகுது. ஓகே, அண்ட் இது வந்து நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சப்போர்ட்டை அப்படியே மார்க் பண்ண போகிறோம். அந்த இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். சி ட்ரெண்ட் லைன் கண்டினியூ பண்ணிட்டோம். அண்ட் இங்கே பாருங்கள், அகெயின் support வந்து இங்கே ஒர்க் அவுட் ஆகுது. சரி, சி நம்ம resistance இப்போ வரைஞ்சி பார்த்துடலாம். resistance வந்து இதுக்கு அடுத்து நமக்கு resistance இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்துடலாம். இங்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு over sold over bought area இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸை நான் கனெக்ட் பண்ணுறேன். Just watch it. இந்த resistance இருக்கா மேலே, அப்படியே மேலே போய் கனெக்ட் பண்ணுறேன். இங்கே கூட நம்ம கனெக்ட் பண்ணலாம் வேணும்னா, ஜஸ்ட் வாண்ட். பட் நான் இங்கேருந்தே பண்ணுறேன். அதுக்கடுத்து இங்கே இருக்கிற resistance, இங்கே இருக்கிற ரெசிஸ்டன்ஸை நான் கனெக்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் சி, இது எல்லா ரெசிஸ்டன்ஸும் கனெக்ட் பண்ணால் மார்க்கெட்டில் என்ன நடக்குது, ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ்க்கான ஒரு ட்ரெண்ட் லைன் சார்ட்டே நமக்கு கிடைக்குது. ஓகே, சரி, இப்போ நம்ம ரஃபாக ஒரு support and resistance எப்படி ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணி வரைகிறதுன்னு நமக்கு ஒரு கிளியரான ஒரு வியூ கிடச்சிருச்சு. சரி, இதை வந்துட்டு நம்ம எப்படி இதை பேஸ் பண்ணி ட்ரேட்ஸ் எடுக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா டிவர்ஜென்ஸ். டிவர்ஜென்ஸ் வந்து ரொம்ப ஈஸி. டிவர்ஜென்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் நான் டிவர்ஜென்ஸ் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். அண்ட் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரைஸ் எப்போல்லாம் வந்து சி இந்த மாதிரி ஒரு சேனலில் மூவ் ஆகிட்டு இருந்தாலும் சரி, ஆர் எல்ஸ் ஒரு பெரிய higher high and higher low இதை பேஸ் பண்ணி போயிட்டு இருந்தாலும் சரி, இங்கே என்ன நடந்திருக்கும், இந்த மாதிரி இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிவிட்டு இந்த ஏரியா வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போயிடுச்சு. So this is a resistance, right? இது வந்து இனிஷியலாக இருந்த ஒரு resistance, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ்க்கான ஏரியா. ஸோ இப்போ இந்த resistance வந்துட்டு மேலே போ மிட்டிகேட் ஆகிட்டு மேலே போயிடுச்சுல, பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போனதுக்கப்புறமா ப்ரைஸ் இங்கே ஃபால் ஆகிட்டு வந்துச்சுன்னா இது சப்போர்ட்டாக மார்க் ஆகும். சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனதுக்கப்புறமா ப்ரைஸ் இங்கேருந்து ரிவர்சலுக்கான ப்ராபபிலிட்டி தான் இருக்கும். ஓகே, ஸோ ஆல்வேஸ் ரிமெம்பர், எப்போல்லாம் வந்துட்டு support or resistance break out ஆகுதோ அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும்.
ஓகேங்களா? ஈவன் தோ மார்க்கெட் கீழே வந்தாலுமே அதே கான்செப்ட் தான். சரி, இப்போ இதை நம்ம இங்கேயும் யூஸ் பண்ணி பார்க்கணும். அண்ட் டிவர்ஜென்ஸ்னால் என்னன்னு நான் சொல்கிறேன். டிவர்ஜென்ஸ் வந்துட்டு இப்போ ப்ரைஸ் இந்த மாதிரி ஹையர் ஹைக்கு போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகே, ப்ரைஸ் ஹையர் ஹைக்கு போகும்போது இதை வந்து நம்ம ஒரு ஆர்எஸ்ஐ சார்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஆர்எஸ்ஐ ஃப்ரேம் அண்ட் இது வந்து அந்த ஷேடோக்கான ஏரியா. ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி மேலே போய்கிட்டே இருக்குது. ஓகே, சி ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி மேலே போய்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு ஆர்எஸ்ஐ எப்படி ஆக்ட் ஆகும்? இப்படி மேலே போய்கிட்டே மேலே போய்கிட்டே மேலே போய்கிட்டே இந்த மாதிரி ஓவர் பாட் ஏரியாவுக்கு போயிடும். அண்ட் இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்? ப்ரைஸ் வந்து ஒரு ஓவர் பாட்டுக்கு போயிடுச்சு. அண்ட் இங்கே போகும்போது ப்ரைஸ் ஓவர் பாட்டுக்கு போயிடுச்சு. பட் இங்கே இந்த இடத்துக்கு ஹை போயிருக்குல்ல, இந்த ஹை போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஹையில் இருக்கும்போது ப்ரைஸ் ஆர்எஸ்ஐயில் பார்த்தோன்னா ஆர்எஸ்ஐயோட லெவல்ஸ் வந்துட்டு மேலே போயிருக்காது. அகைன் இங்கே கீழே வரும், கீழே வந்துட்டு மார்க்கெட் இவ்வளோ தூரம் தான் போயிருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்துட்டு இப்படி இந்த மாதிரி இருக்கும். மார்க்கெட்டில் வந்து அதுக்கேற்ற மாதிரி சார்ட்டும் வந்துட்டு ஒரு சின்ன ரிவர்சல் காட்டும்னு வச்சுக்கலாமே. ஓகே, பட் இங்கே என்ன நடந்திருக்கு? ஆர்எஸ்ஐயோட லெவல்ஸ் வந்து ஃபாலோ ஆகுது. உங்களுக்கு தெரியுதா? நான் வரைஞ்சிருக்கிறது வந்து ஆர்எஸ்ஐயோட லெவல்ஸ் வந்து ஃபாலோ ஆகுற மாதிரி வரைஞ்சிருக்கேன். அண்ட் சார்ட் வந்துட்டு அப்படியே ஹையர் ஹைக்கு போகிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். This is called divergence. டிவர்ஜென்ஸ்னால் என்னன்றதை சிம்பிளாக சொல்லணுன்னா ப்ரைஸும் ஆர்எஸ்ஐயும் வேறு வேறு டேரக்ஷனுக்கு போகிறது தான். It's going அவே, அவ்வளோதான். ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவேயாக போகிறத வந்துட்டு ரொம்ப விலகி போகிறத வந்துட்டு நம்ம டிவர்ஜென்ஸ்னு சொல்லுவோம். ஓகே, டிவைடிங் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு ஆர்எஸ்ஐ வந்து ஒரு ஃபாலிங் காட்டுது, பட் ப்ரைஸ் வந்து புது ஹை வச்சுருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதை வந்து நம்ம ஆர்எஸ்ஐயில் செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய ஓவர் சோல்டு ஏரியா காட்டிருச்சா? இந்த இடத்துல நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு ஓவர் சோல்டு ஏரியா. இது வரைக்கும் ப்ரைஸ் வந்து ஒரு பெரிய ஃபாலில் தான் வந்திருக்கு. இது வந்து ஆர்எஸ்ஐயும் வந்து ஃபாலில் தான் இருந்திருக்கு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் ஃபால் ஆகிக்கிட்டே வந்திருக்கு. பட் எப்போ நமக்கு ஆர்எஸ்ஐ எப்போ நமக்கு ஆர்எஸ்ஐ வந்து நமக்கு டிவர்ஜென்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோ, ஆர்எஸ்ஐ நமக்கு டிவர்ஜென்ஸ் இந்த இடத்துல ஃபார்ம் பண்ணியிருக்கோ, டெக்ஸ்ட்டில் பண்ணிட்டானா, சி ஆர்எஸ்ஐ நமக்கு டிவர்ஜென்ஸ் எப்போ ஃபார்ம் பண்ணியிருக்கோ ப்ரைஸ் அங்கேருந்து ரிவர்சல் காட்டியிருக்கு. ஓகே, அண்ட் இதே மாதிரி மார்க்கெட்டில் again and again and again நடந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இப்போ இதே மாதிரி பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கணுமானா அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய டிவர்ஜென்ஸ் இருக்குது. இங்கேருந்து மார்க் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய டிவர்ஜென்ஸ் இருக்குது. ஸோ இங்கே என்ன இருக்குது? ப்ரைஸ் வந்து ஒரு லோ செட் பண்ணியிருக்கா மேலே, அண்ட் அதுக்கடுத்து நியூ லோ தான் செட் பண்ணியிருக்கு. பட் ஆர்எஸ்ஐ வந்து டிவர்ஜென்ஸ் ஆயிருக்கு. That means மேலே வந்திருக்கு, லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. That means இங்கேருந்து ஒரு ப்ரைஸ்க்கான ரிவர்சல். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம support and resistance மார்க்கெட் சார்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வரைய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம support and resistance மார்க்கெட்டில் வரைய போகிறோம். அண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டு ஆர்எஸ்ஐயும் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதான்றதை பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிள், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். support and resistance நம்ம இதில் ஃபர்ஸ்ட் ரொம்ப ஈஸியாக வரைஞ்சிடலாம், எல்லாருமே வரைய முடியும். அண்ட் ஆர்எஸ்ஐ வந்துட்டு எப்போ நமக்கு ஓவர் சோல்டுலேயும் இருக்கும்போதும் சரி, இல்லை ஓவர் பாட்டில் இருக்கும்போதும் சரி டிவர்ஜென்ஸ் ஃபார்ம் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணுங்கள்.
ரொம்பவே சிம்பிள் கைஸ், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அண்ட் இதில் இன்னும் ஒரு ஹேக் இருக்குது, I show you that. நமக்கு எப்போவுமே வந்து ஆர்எஸ்ஐ ப்ரைஸ் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் காட்டும்னு நான் சொன்னேன். சரி, இப்போ இந்த மாதிரியான ட்ரேட்ஸ்லாம் எப்படி எடுத்திருக்க முடியும், இந்த மாதிரியான ஃபாலிங்ஸ் எல்லாம் எப்படி வந்து நம்ம கேப்சர் பண்ணியிருக்க முடியும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஆர்எஸ்ஐயில் நம்ம support and resistance trend line வெறும் சார்ட்டில் மட்டும்தான் வரையணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து எங்கே வரையலாம்னா ஆர்எஸ்ஐலையும் வரையலாம். இங்கே பாருங்கள், ஆர்எஸ்ஐ வந்துட்டு ஒரு சப்போர்ட்லேயே தான் இருந்திருக்கு. இதை ஆர்எஸ்ஐயில் இருக்கிற சப்போர்ட்டையுமே நம்ம கன்சிடர் பண்ண முடியும் guys, always remember that. R S I வந்து இப்போ கம்ப்ளீட்டாக மேலே போயிட்டே இருக்குது. இந்த ஏரியாவை இந்த ட்ரெண்ட் லைனை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டே போயிருக்கு. ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த இடத்துலலாம் தெரிஞ்சிருக்காது. அண்ட் எப்போ நமக்கு இந்த ஏரியாவிலேருந்து நமக்கு மார்க்கெட் ரிவர்சல் கொடுத்துச்சோ நம்ம இதை வந்து என்னென்னு கன்சிடர் பண்ணியிருக்கலாம், சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கன் இதை வந்து ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி இதுக்கடுத்து மார்க்கெட்டில் இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா, ஸோ இதுக்கு இது வரைக்கும் நமக்கு கன்ஃபர்மேஷன் இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காது கைஸ். பட் இதுக்கப்புறமா மார்க்கெட் இங்கே வந்துச்சுன்னா மேலே போகும் அப்படின்றது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம். சி மறுபடியும் மார்க்கெட் வந்துட்டு ஃபால் ஆகி ஆர்எஸ்ஐயோட லெவல் சப்போர்ட்டுக்கு வந்துச்சா, சப்போர்ட்லேருந்து ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு. பட் எப்போ இது பிரேக் அவுட் ஆச்சோ, பிரேக் அவுட் ஆகி நான் ஆல்ரெடி சொன்னேன், பிரேக் அவுட் ஆச்சுன்னா திரும்ப வந்துட்டு அதே ஏரியா சப்போர்ட் ஆர் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் அப்படின்றத நான் சொன்னேன் இல்லையா. ஸோ இங்கே பாருங்கள், பிரேக் அவுட் ஆச்சு அண்ட் அகெயின் ரீடெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறமா மார்க்கெட்டில் ஃபால் அண்ட் ஈவன் அகெயின் மார்க்கெட்டில் ப்ரைஸ் வந்து ஃபால் ரைஸ் ஆகிக்கிட்டே வந்துச்சு. அண்ட் ரைஸ் ஆன ஏரியா எது வரைக்கும் வந்திருக்கு, அகெயின் ஆர்எஸ்ஐயோட சப்போர்ட் வரைக்கும் வந்து ஆர்எஸ்ஐயோட resistance வரைக்கும் வந்திருக்கு. அண்ட் அங்கேருந்து மறுபடியும் மார்க்கெட் ஃபால். ஆல்வேஸ் ரிமெம்பர், சார்ட்டில் மட்டும் support and resistance வரைகிறத விட சார்ட்டோட சேர்த்து ஆர்எஸ்ஐலையும் வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாரிட்டி கிடைக்கும். So use the R S I and divergence use பண்ணுங்கள். ஆர்எஸ்ஐயில் டிவர்ஜென்ஸ் எப்படி வருதுன்னு கண்டுபிடிங்க. அண்ட் ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணி ட்ரேட்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆர்எஸ்ஐ வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. And at the same time price வந்து எங்கே வீக் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக எல்லாருமே சொல்லுவாங்க, மார்க்கெட்டில் வந்துட்டு ஆர்எஸ்ஐயில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை சார், ப்ரைஸ் வந்து ஓவர் பாட் ஏரியாவுக்கு போனதுக்கப்புறமா நமக்கு ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகுது, ஓவர் சோல்ட் ஏரியாவுக்கு போனதுக்கப்புறமாவும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது. அஃப்கோர்ஸ் எஸ் ஹிட் ஆகும். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வெறும் ஓவர் பாட் அண்ட் ஓவர் சோல்டை மட்டும் வச்சு எடுத்தோம்னா இங்கே பாருங்கள், ப்ரைஸ் இங்கே வந்து ஒரு பெரிய ஃபால் அடிச்சிருக்கா, ஆல்ரெடி வந்துட்டு ஓவர் சோல்டு ஏரியாவுக்கு வந்துருச்சு, நைன் ஃபிஃப்டீன் கேண்டலே வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன நினச்சிருக்கலாம், இங்கேருந்து நமக்கு ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆகும்னு நினச்சிருக்கலாம். ஸோ என்ன பண்ணியிருப்போம், இங்கேருந்து ஒரு கால் கால் சைடில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தோன்னா இமீடியட்டாக ப்ரைஸ் ஃபால் ஆயிருக்கும், நம்மளுடைய கேபிட்டல் பெருசாக வாஷ் அவுட் ஆயிருக்கும். பட் நம்ம அதுக்கு பதிலாக ஆர்எஸ்ஐயில் டிவர்ஜென்ஸை மார்க் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே பாருங்கள், டிவர்ஜென்ஸ் இருக்குது, டிவர்ஜென்ஸை மார்க் பண்ணியிருக்கோம். அண்ட் டிவர்ஜென்ஸ்லேருந்து ப்ரைஸ் ஆர்எஸ்ஐயோட லெவல்ஸ் வந்து மேலே போகுதுன்றப்போ நம்ம இதை பேஸ் பண்ணி நமக்கு உள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம இதே இடத்துல கன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம என்ட்ரி கொடுத்தோன்னா டெஃபினட்டாக நமக்கு வின்னிங் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீக் ஃபுல்லாகவே ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரேட்ஸ் பண்ணுங்கள், டெஃபினட்டாக இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
அண்ட் ஆர்எஸ்ஐ வந்து நமக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லும் guys. R S I this middle area இருக்குல்ல ஃபிஃப்டி, இந்த ஃபிஃப்டி வந்துட்டு it's equilibrium area. ஈக்குவலிபிரியம்க்கு ப்ரைஸ் எப்போல்லாம் மேலே போகுதோ அப்போல்லாம் வந்துட்டு மார்க்கெட் ப்ரீமியம் ஏரியாவில் என்ட்ரி ஆகுதுன்னு அர்த்தம். அண்ட் ஈக்குவலிபிரியம்லேருந்து எப்போல்லாம் ப்ரைஸ் கீழே வருதோ அப்போ வந்துட்டு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் ஏரியாவுக்கு வருதுன்னு அர்த்தம். That means institutions discount ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பை பண்ணுறதுக்கே ரெடி ஆவாங்க. Okay, and at the same time மேலே போகுதுன்றப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ரெடி ஆவாங்க. நம்ம இதை வந்துட்டு வெறும் லோவர் டைம் ஃப்ரேமில் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் பார்க்கும்போது இன்னொரு பெரிய கிளாரிட்டியே கிடைக்கும் கைஸ். எப்போல்லாம் வந்து மார்க்கெட் கீழே வருதோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஒன் ஹவர் ஒன் ஹவரில் கூட பாருங்கள், நிறையா பெரிய கிளாரிட்டியே கிடைக்கும். எப்போல்லாம் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே போகுதுன்றப்போ அங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஈவன் தோ ஃபாலிங் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஆர்எல்ஸ் ரைசிங் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டாக வந்துட்டு ப்ரீமியம் அண்ட் டிஸ்கவுண்ட்டை பேஸ் பண்ணி மட்டும்தான் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறதா இருந்தாலும் சரி, எக்ஸிட் ஆகிறதா இருந்தாலும் சரி, இதை பேஸ் பண்ணி மட்டும் தான் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கொடுப்பாங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணி ட்ரேட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ நான் கொடுத்துட்டேன். அண்ட் வேறு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருக்குன்னா என்கிட்ட கேளுங்க, நான் கமெண்ட்ஸில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் ஒன் மோர் திங், நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு ரீகேப் மட்டும் கொடுத்துட்றேன். எப்போல்லாம் வந்துட்டு ஆர்எஸ்ஐ ஃபாலோ ஆகுதோ ஆர் வந்துட்டு ப்ரைஸ்க்கு ஈக்குவலாக ஆர்எஸ்ஐ போகாமல் ஆர்எஸ்ஐ வந்து ஆப்போசிட் சைடில் மூவ் ஆகுதுன்றப்போ it's called divergence. Divergence form ஆகுதுன்ற பட்சத்தில் அங்கேருந்து ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப அதிகமாகும். ஸோ அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. And at the same time நம்ம ப்ரைஸில் மட்டும் வெறும் சார்ட்டில் மட்டும் வந்துட்டு நம்ம அந்த support and resistance வரைகிறத விட ஆர்எஸ்ஐலையும் சேர்த்து வரைஞ்சோன்னா நம்மளுடைய கிளாரிட்டி அண்ட் நமக்கான ட்ரேட்க்கான அக்யூரசி ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஆர்எஸ்ஐயில் ட்ரெண்ட் லைன் வரைகிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணியுமே நம்ம ப்ராஃபிட் புக்கிங் ப்ராஃபிட் புக்கிங்ஸும் பண்ண முடியும். அது எப்படின்னா, நமக்கு ஆர்எஸ்ஐ எப்போல்லாம் வந்துட்டு ஓவர் பாட் அண்ட் ஓவர் சோல்டு ஏரியாவில் என்ட்ரி ஆகுதோ அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்மளுடைய பொசிஷன்ஸை எக்ஸிட் பண்ணுறது it's a better way. Okay, and at the same time நம்ம அதே ட்ரெண்ட் லைன் கூட சேர்த்து கன்ஃபர்ம் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கூட அக்யூரசி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இது இன்றைக்கி மட்டும்தான் ஒர்க் ஆகுது, இந்த வீக்கில் மட்டும்தான் ஒர்க் ஆகுதுன்னா கிடையாது கைஸ், எல்லா வாரத்துலேயுமே ஒர்க் ஆகும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்போல்லாம் வந்துட்டு பிரேக் அவுட் ஆகி வருதோ ப்ரைஸ் அங்கேருந்து ஃபாலோ ஆகும். எப்போல்லாம் வந்துட்டு பிரேக் அவுட் ஆகி மேலே போகுதோ, எப்போல்லாம் ஆர்எஸ்ஐ வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஈவன் தோ ஃபாலிங் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எப்போல்லாம் ஆர்எஸ்ஐ வந்துட்டு பிரேக் அவுட் ஆகி மேலே போகுதோ அங்கேருந்து ப்ரைஸ் வந்து மேலே போகும். ரிமெம்பர், ஆர்எஸ்ஐ வந்துட்டு ஜஸ்ட் லெவல்ஸ் இண்டிகேட் பண்ணும். பட் ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணி மட்டும் ட்ரேட்ஸ் எடுக்கக்கூடாது. support and resistance கூடவே சேர்த்து ஆர்எஸ்ஐ கம்பைன் பண்ணோன்னா நம்மளுடைய trading அக்யூரசி ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். And at the same time R S I just அதை பேஸ் பண்ணி மட்டுமே என்ட்ரி கொடுக்காம டிவர்ஜென்ஸ் வருதான்றதை பார்த்துட்டு என்ட்ரி கொடுத்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு அப்கமிங் டேஸ்லாம் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் காய்ஸ், நான் இப்போது கம்மிங் வீக்கான லெவல்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி நான் அதை டெலீட் பண்ணிக்கிறேன். கம்மிங் வீக்கான லெவல்ஸ் என்னென்னா, நிஃப்டியோட லெவல்ஸ் இது எல்லாமே வந்து கம்மிங் வீக்கான லெவல்ஸ். இதை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த லெவல்ஸ்க்கு போகும்போது ஆர்எஸ்ஐ நோட் பண்ணுங்கள். And at the same time வந்து இந்த லெவல்ஸ்லேருந்து மார்க்கெட்டில் பொசிஷன்ஸ் புக் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, என்ட்ரி கொடுக்கறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த லெவல்ஸை ஃபோக்கஸ் பண்ணி என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கொடுங்க. And this is for Nifty, this is for bank Nifty. Bank நிஃப்டியில் இங்கேயும் ஒரு லெவல் இருக்குது, சி இங்கேயும் இருக்குது அண்ட் இங்கேயும் இருக்குது. இதை விட்டுட்டேன். ஓகே, அண்ட் ஆல்சோ சென்செக்ஸ்லேயும் இருக்குது. சென்செக்ஸ்லேயும் வந்துட்டு இந்த ஏரியாலேயும் ஒரு லெவல் இருக்குது அண்ட் ஆல்சோ here. So இந்த மூணு லெவல்ஸையும் வந்துட்டு கிளியராக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, நிஃப் Sensex, Nifty and bank Nifty. And இப்போ நம்ம வீக்லி அனாலிசிஸ் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். மார்க்கெட்டில் இது வரைக்கும் என்ன ஆயிருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மார்க்கெட் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மாதிரி சைட்வேஸ்லேயே தான் இந்த வீக்கில் போயிடுச்சு. ரொம்பவே பெரிய சைட்வேஸ். அண்ட் இந்த வீக்கில் பெருசாக ப்ராஃபிட் புக்கிங்கும் கிடையாது அண்ட் பெரிய என்ட்ரியும் கிடையாது. ஆனால் அப்கமிங் வீக்கில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் காய்ஸ். ஸோ இப்போ மார்க்கெட்டில் ப்ரைஸ் எய்தர் ஃபால் ஆகி கீழே வரணும், இல்லை ப்ரைஸ் எய்தர் பிரேக் அவுட் ஆகி மேலே போகணும். ஸோ நம்ம அதை வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன்லேயே நான் வரைஞ்சிட்றேன். சி இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு மாதிரி சேனலில் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ப்ரைஸ் இந்த சேனலில் தான் வந்துட்டு இப்போதைக்கு மூவ் ஆகிட்டுருக்கு. எப்போ நமக்கு இந்த சேனல் பிரேக் அவுட் ஆகுதோ, சேனல் பிரேக் அவுட் ஆச்சுன்னா நான் கொடுத்துருக்க லெவல்ஸ் இருக்குல்ல, அந்த லெவல்ஸில் மேலே இருக்கிறத ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் புக் பண்ணிக்கலாம். And at the same time கீழே கீழே பிரேக் அவுட் ஆச்சுன்னா கீழே இருக்கிற லெவல்ஸை புக் பேஸ் பண்ணி நம்ம வந்து டார்கெட்ஸை புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் கைஸ் நிஃப்டி, பேங்க் நிஃப்டிக்கும் இதே மாதிரி தான் இருக்குது. பேங்க் நிஃப்டியுமே வந்துட்டு ஒரு மாதிரி சேனலில் தான் இருக்குது. அண்ட் bank nifty நான் ப்ரீவியஸ் வீக்லேருந்து இல்லை, அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருந்த அந்த அனாலிசிஸ் வீடியோலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். Bank Nifty is என்ன சைட்வேஸ் மார்க்கெட் அண்ட் ஒரு பெரிய ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குது. மார்க்கெட் எப்போல்லாம் ரொம்ப கீழே வருதோ அங்கேருந்து பையிங்க்கு போங்க, அண்ட் எப்போல்லாம் ரொம்ப மேலே போகுதோ அங்கேருந்து செல்லிங்க்கு போங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அண்ட் bank nifty இன்னும் வரைக்கும் இந்த ரேஞ்சிலேருந்து வெளியிலே வரல, இதே ரேஞ்சில் தான் இருக்குது. அண்ட் இங்கேருந்து வந்து எப்போல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு கீழே வருதோ ஒரு பையிங் பொசிஷனுக்கு போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி பாருங்கள். அண்ட் இந்த ஃபிஃப்டிக்கு மேலே, அது பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கு மேலே எப்போல்லாம் போதோ அங்கேருந்து செல்லிங்கான ப்ராபபிலிட்டி பாருங்கள். அவ்வளோதான் guys, bank Nifty and Nifty ரொம்பவே சிம்பிள். போன வீக் ஃபுல்லாகவே மூவ்மெண்ட்டே கிடையாது. நான் லாஸ்ட் அனாலிசிஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பேங்க் நிஃப்டி வந்துட்டு பெருசாக சைட்வேஸில் இருக்கும் அண்ட் அதையும் மீறி போச்சுனாலும் ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்கும். ரேஞ்ச் பவுண்ட் எப்போ தாண்டி மேலே போகுதோ அப்போ தான் நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். நமக்கு இது வரைக்கும் ரேஞ்ச் பவுண்டை விட்டு போகவே இல்லை.
ஸோ இங்கே பாருங்கள், இந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட் இது வரைக்கும் இருக்குது. இந்த ரேஞ்சை விட்டு மார்க்கெட் போகவே இல்லை. அண்ட் ப்ரீவியஸ் பாஸ்ட் ஃபோர் டேஸ்லேயும் சரி மார்க்கெட் கம்ப்ளீட்டாகவே ஒரு மாதிரி சைட்வேஸ்லேயே இருந்துருச்சு. ஸோ இதையும் நமக்கு மார்க்கெட் பிரேக் அவுட் கொடுத்துட்டு போச்சுன்னா மட்டும்தான் நமக்கு எதர் கீழே வந்தாலும் சரி இல்லை மேலே போனாலும் சரி, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கீழே வரும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே, இதே நடந்துடும் எக்ஸ் கரெக்டாக நம்ப முடியாது இல்லையா? மார்க்கெட் எப்படி வேணால் நடக்கலாம். ஜஸ்ட் நமக்கு எந்த சைட் பிரேக் அவுட் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட்ஸ் எடுக்கிறது it's a better way. நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக மார்க்கெட் கீழே வரணுன்ற அவசியமும் கிடையாது. சரி, எப்போ எந்த சைட்லேருந்து பிரேக் அவுட் ஆகுதோ அங்கேருந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதை பேஸ் பண்ணி ட்ரேட்ஸ் எடுங்க. அண்ட் ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இந்த வாரத்தில் பெரிய லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். கைஸ், வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. கைஸ், நான் ப்ரீவியஸ் வீக்ஸ் ஃபுல்லாகவே வந்து இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி நிறைய ஒர்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் இண்டிகேட்டர் இன்னும் கொஞ்சம் ஏதாவது என்ஹான்ஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நான் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது நான் வந்து பேக் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நான் அப்டேட் பண்ணுறேன். பட் ஆல்ரெடி நமக்கு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, இண்டிகேட்டர் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் இண்டிகேட்டர் சர்ச்சில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராது. நீங்கள் இந்த வெப்சைட்டில் போனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் இருக்குது. ஜஸ்ட் trading வியூவோட வெப்சைட் தான். டேரெக்டாக அங்கே போயிட்டு கீழே வந்தீங்கன்னா ஆட் டு your ஃபேவரட்டுன்னு காட்டும். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக உங்களோட இண்டிகேட்டரில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அப்போ காட்டும். டேரெக்டாக சர்ச் பண்ண வராது கைஸ். ஸோ ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு அங்கே காட்டும். அண்ட் நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமா Trade Insider போனீங்கன்னா, Trade Insider டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். இப்போ வரைக்கும் one seventy nine peoples are using this indicator right now. And அந்த இண்டிகேட்டர் நான் ஓப்பன் பண்ணுறேன். அதோட அக்யூரேசி லெவல் பார்த்தீங்கன்னா fifty five and one is to one point four risk reward ரேஷியோவில் வந்துட்டு இது வரைக்கும் நமக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ட்ரா டவுன் பார்த்தீங்கன்னா maximum two thousand three hundred and net profit வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இது வரைக்கும் இருக்குது. பட் நான் இப்போ என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிற இண்டிகேட்டர் this is, நான் ஆட் டு சார்ட் கொடுக்குறேன். அண்ட் ப்ரீவியஸ் நான் கொஞ்சம் டர்ன் ஆஃப் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இதோடைய அக்யூரேசி லெவல் டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் அதுலேயே வந்துட்டு one is to one point five four வரைக்கும் போயிடுச்சு. அண்ட் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் டென் தௌசண்ட்க்கு மேலே போயிடுச்சு. ஓகே, இது இந்த இண்டிகேட்டர் நான் பேக் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் பேக் டெஸ்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறமா நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் வந்து இது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் யூஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதுக்கான லெவல்ஸ் வந்து பர்ஃபெக்டாக காட்டாது கைஸ். அண்ட் ஆல்வேஸ் ரிமெம்பர், நான் இந்த இண்டிகேட்டரில் இந்த லெவல்ஸ் காட்டுறதுல இந்த க்ரீன், இந்த ரெட் அண்ட் இந்த மேலே இருக்கிற இந்த லெவல்ஸ் பாருங்கள். இந்த லெவல்ஸ் எல்லாமே என்னென்னா இந்த லெவலில் இருந்து தான் மார்க்கெட்டில் ப்ரைஸ் வந்து ரிவர்ஸ் ஆகும். ஸோ இதுக்கான லெவல்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது டெஃபினட்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் இதில் மட்டும் இல்லை, ப்ரீவியஸில் இண்டிகேட்டரில் பார்த்தீங்கன்னா கூட அதே லெவல்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். சி எக்ஸாக்ட் சேம் லெவல்ஸ், இதே லெவல்ஸ் தான் இங்கேருந்து தான் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக போகுது. அண்ட் இது வரைக்கும் மார்க்கெட்டில் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த அக்யூரேசி லெவல் இந்த அக்யூரேசி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் கம்மிங் வீக்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கும், அதையும் கேப்சர் பண்ணுறதுக்கு ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கைஸ்.
So this is our weekly analysis video. Range bound மார்க்கெட்டில் பிரேக் அவுட் ஆச்சுன்னா நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேஞ்ச் பவுண்ட் பிரேக் அவுட் ஆச்சுன்னா என்ட்ரி கொடுக்க போகிறோம். அண்ட் ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அனலைஸ் பண்ண போகிறோம். support and resistance RSI base பண்ணி ட்ரேட் பண்ண போகிறோம். அவ்வளோதான் guys. Support and resistance base பண்ணியும் ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணி நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டாக பார்த்துக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். And until then, happy trading guys. This is Jakir signing off. Bye.